அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தொல்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் அல் கிஸ்முல் அவ்வலில் நான்கு பாடங்கள் முடித்தோம். அதே தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் அல் கிஸ்முஸ் சானி இரண்டாவது பகுதி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இதுவரை மூன்று பாடங்கள் முடித்து விட்டோம். இப்பொழுது நான்காவது பாடத்தை நாம் துவங்க இருக்கின்றோம். வாருங்கள், இதற்கு முன்னால் பல விஷயங்களை பேசிவிட்டோம் தஸ்கீரை பற்றி. கடைசி பாடம் இன்று நாம் என்ன செய்ய போகின்றோம், பார்க்க இருக்கின்றோம். இதற்கு பிறகு வேறு பாடம் ஆரம்பிக்க இருக்கின்றது. சரியா? இப்ப வாருங்கள், இன்று கடைசி பாடத்தை தொடங்குவோமா? கடைசி பாடம் என்ன? நான்கு. பாடம் நான்கு, அதாவது தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் இது கிஸ்முஸ் சானியில் நான்காவது பாடம். தஸ்கீரு உமா சாலிசுஹு ஹர்ஃபு இல்லத்தின், எதனுடைய மூன்றாம் எழுத்து இல்லத்துடைய எழுத்தாக இருக்குமோ அத்தகைய ஒன்றை தஸ்கீர் ஆக்குவது. எதனுடைய மூன்றாம் எழுத்து இல்லத்துடைய ஹர்ஃபாக இருக்குமோ அந்த ஒன்றை தஸ்கீர் ஆக்குவது எப்படிதான் நீங்க படிக்க போறோம். ஸோ மூன்றாம் எழுத்து இல்லத்தாக இருப்பது அப்படி என்றால் என்ன? இல்லத்துடைய எழுத்து இருப்பதுனா என்ன? இல்லத்துடைய எழுத்து மூணு தானே, அலிஃப் வாவ் யா. அப்போ ஒரு வார்த்தையில் மூன்றாம் எழுத்து இந்த அலிஃப் வாவ் யா என்ற இல்லத்துடைய எழுத்தில் ஏதேனும் ஒன்று வந்தால் அதை தஸ்கீர் ஆக்குவது எப்படிதான் என்ன செய்ய போறோம், இன்னைக்கு நாம படிக்க போறோம். சரியா? வாருங்கள், இதனுடைய அர்த்தங்களை பார்த்து விடுவோமா? அல் அம்சிலத்து உதாரணங்கள், அர்த்தத்தை பார்த்துவிட்டு ஒரு சுருக்கம் முன் சுருக்கமாக பாடத்தை கண்டுவிட்டு நாம் என்ன செய்வோம், பஸ்ஸுக்குள் போவோம். ஒன்று, இப்போ ஒண்ணுல என்ன சொல்றாங்க பாருங்க. ஹவன் ஹுவையுன், ஹவன்னா ஆசை, ஹுவையுன் அப்படின்னா சிறு ஆசை. சரியா? ஹுதன் நேர்வழி, ஹுதையு ஹுதையுன் சிறிய நேர்வழி. சரியா? அப்ப ஹுதையுன்னா சிறிய நேர்வழி. ஹசன் கம்பு குச்சி, உசையத்துன்னா சிறிய தடி. சரியா? ஹசன்னா தடி, உசையத்துன்னா சிறிய தடி. இப்ப ரெண்டாவது பகுதி பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க? மதாருன் முதை முதையீருன். இப்ப மத்தாருன் என்பது விமான நிலையம். சரியா? முத்தையீருன்னா சிறிய விமான நிலையம். முகாலுன்னா கட்டுரை, முகையிலுன்னா சிறிய கட்டுரை, கசாலுன்னா மானு, உசையிலுன்னா சிறிய மான். அதுக்கப்புறமா பாருங்க மூன்றாவது பகுதி, ஹசுதுன்னா பொறாமைக்காரன், ஹுசையிதுன்னா சிறிய பொறாமைப்படுபவன், சபூருன்னா பொறுமையானவன், சுபையீருன்னா சிறிய பொறுமையானவன். அதுக்கப்புறமா ஜதுவத்துன்னா நெருப்பு துண்டுன்னு அர்த்தம், ஜுதையத்துன்னா சிறிய நெருப்பு துண்டு. நான்காவது பாருங்க, ஹபீபுன் பிரியமானவன், ஹுபையீபுன் சிறிய பிரியமானவன், கரீமுன் சங்கையானவன் கொடையாளி, குரையீமுன் ஆஹ் சிறிய கொடையாளி சங்கையானவன். அதே போல மத்தியனுன், இப்ப மத்தியன் என்பது பெயர். இங்க எப்படி இருக்கணும்னா ஆஹ் மத்தியனுன் என்று சொல்வதை விட மதீனுன் அப்படின்னு சொல்லணும். சரியா? கடைசியில நூனுக்கு ஃபத்தஹ் கொடுத்திருக்காங்க. எப்படி வரணும்? மதீனுன். அதனுடைய தஸ்கீர் தான் என்னது? முதையினுன். இப்ப மதீனுன்னா கடன்பட்டவர், அடுத்த முதையின்னா சிறிய அளவில் கடன்பட்டவர். சரியா? இப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. இதுலதான் பாருங்களேன், எல்லாத்துலயும் ஒண்ணுதான். மூணாவது எழுத்து ஹவா, இது நம்ம படிச்சுட்டோம். இது என்னது? அலிஃப்லாம் இல்லாம நக்கீரா வந்தா ஹவன் அப்படின்னு படிப்போம். அதே போல இங்க அலிஃப்லாம் இல்லாம ஹுதன்னு படிச்சோம். அசல் இங்க என்ன இருக்கு? அலிஃப் இருக்கு கடைசியில. ஹவா, ஹுதா, அசா. சரியா? அப்ப எல்லாத்துலயும் அசன் படிக்கும் போது தன்வீனா படிக்கணும். காரணம் நக்கீரா வந்தனால அசன், ஹுதன், ஹவன். ஆனா அசல் இது என்ன இருக்கு? அசா, அல் அசா, அல் ஹுதா, அல் ஹவான் தானே இருக்கு, அலிஃப் தானே இருக்கு. அந்த மங்கோ அப்ப இதற்கு கடைசியில் அலிஃப் வந்துள்ளது. மூன்றாம் எழுத்து வா ஃபர்ஸ்ட் எழுத்து, வாவ் ரெண்டாம் எழுத்து, மூணாவது எழுத்து ஹவா. என்ன வந்திருக்கு? அலிஃப் தானே. ஹுதா, ஹா முதல் எழுத்து, தால் இரண்டாம் எழுத்து, மூணாவது எழுத்து தா அலிஃப், அசா. அப்ப மூணாவது எழுத்து அலிஃப் வந்திருக்கு இதெல்லாம். சரியா? இதுல பாருங்க, மூன்றாம் எழுத்து மீம் ஃபர்ஸ்ட் எழுத்தா, தா ரெண்டாம் எழுத்தா, இந்த அலிஃப் என்பது மூணாம் எழுத்து. அதே போல இதுல மீம் காஃப், இந்த அலிஃப் மூன்றாம் எழுத்து. இப்ப இதுலயும் மூன்றாவது எழுத்து அலிஃப் வந்திருக்கா, இதுலயும் மூன்றாம் எழுத்து அலிஃப் வந்திருக்கா, இதுல வாவ் வந்திருக்கு. இந்த மூணுத்துலயும் ஹசூத் மூணாவது எழுத்து வாவ் வாவ் வா வந்திருக்கா. இது இல்லத்தோடைய எழுத்து தானே. இதுல யா வந்திருக்கு. இந்த மூணுத்துல என்ன வந்திருக்கு? யா வந்திருக்கு மூணாவது எழுத்து. இப்ப அலிஃப் வாவ் யா இது மூன்றுமே என்னது? இல்லத்துடைய எழுத்து தானே. இப்ப இல்லத்துடைய எழுத்தில் நாம் என்ன என்று பார்க்க இருக்கின்றோம் என்றால் அதன் அசலின் பக்கமே திருக்க திருப்பப்படும். இப்ப அலிஃப் நம்ம படிச்சிருக்கோம். அலிஃப்லாம் என்ன செய்யும்? இந்த அலிஃப் வாவியா என்பது சில சமயம் வார்த்தைகளில் ஏலால் ஏற்பட்டு மாறி வரும். அப்படி மாறி வரும் பொழுது அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அதனுடைய அசல் எழுத்தின் பக்கமே திருப்பி விட வேண்டும். கடந்த பாடத்தில் நாம் கடந்த தெளிவாக கண்டோம். அதேதான் இங்கேயும் மூன்றாம் எழுத்து அலிஃபாக இருக்கிறது. இந்த அலிஃபாக இருந்தாலும் இதற்கென்று என்ன இருக்கிறது? அசல் எழுத்து இருக்கிறது. அந்த அசலின் பக்கமே என்ன செய்து விட வேண்டும்? நாம் திருப்பிவிட வேண்டும். உதாரணமாக ஹவா இருக்கிறது அல்லவா, இந்த ஹவா, அதே போல இந்த மத்தார் இருக்கிறது அல்லவா, இந்த மத்தாருக்கும் அசல் வந்து யா.
தார யத்தீரு. அப்ப யத்தீரு யாதானே வருது? அப்ப அசல் எழுத்து என்னது? யாதான். ஹவா யஹ்வி. அப்ப அதுக்கும் என்னதுதான்? ஆஹ் யாதான் அசல். ஆனால் அது ஏலாலில் ஏற்பட்டு அலிஃபாக படிக்கின்றோம். இங்கேயும் என்னது ஏலால் ஏற்பட்டு அலிஃபாக மாற்றி படிக்கின்றோம். அப்ப அதை தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த ஹுவை யுன் கடைசிலையும் அப்ப ஃபுஐலுன் தானே வசனு. ஃபுஐ அங்க த வசனில் ஒரு யா வருகிறது. அதே போல் லாம் கலிமாவும் யா. அப்ப ஹுவையுன் ஃபுஐலுன் ஹுவையுன் அந்த ரெண்டு யாயும் ஷத்து செஞ்சு இதுகாம் செஞ்சு தான் இப்படி எழுதணும். சரியா? புரியுதா? அப்ப ஃபுஐலுன் அங்க அசல்லே ஒரு யா இருக்கு, இங்க அலிஃப யாவா மாத்தி படிக்கணும், அசலின் பக்கமே திருப்பிடணும். இப்ப இங்க ஆஹ் லாம் கலிமாவும் யா, இப்ப ஃபுஐலுன்ல யாவும் இருக்கு, லாம் கலிமாவும் யா, ரெண்டு யாவும் இதுகாம் செஞ்சு என்ன செஞ்சிடணும், படிச்சிடணும். அதே போல்தான் இங்கேயும் என்னது மத்தாருன்னா அப்ப நாலு எழுத்துக்கு ஃபுஐலுன் அந்த வசனம் தானே. இப்ப முத்தையிருன், அப்ப இங்க இந்த அலிஃப யாவா மாத்திட்டா எப்படி வரணும்? ஃபுஐலுன் முத்தையிருன். அந்த ஃபுஐல ஒரு வசன்ல ஒரு யா வருது, அதே போல இந்த அலிஃபையும் யாவா மாத்திட்டோம், ரெண்டு யாவும் இதுகாம் செஞ்சு முத்தையிருன்னு படிக்கிறோம். சரியா? அப்ப இது ரெண்டத்துலயும் அலிஃப் இருந்துச்சு, அதோடைய அசல் யா என்பதால் அதை த என்னது தஸ்கீர் இருக்கும்போது இந்த யாவாகவே நம்ம மாத்திட்டோம். இப்ப ரெண்டாவது பாருங்க, இந்த ஹுதா இருக்கிறது அல்லவா, அதே போல ஆஹ் இந்த அசா, அசா பாருங்க, இந்த அசாவும் அதே போல மகால் என்பதிலும் அசல் என்னவென்றால் வாவ் தான். சரி, கால யகூலு, நம்ம அசல் எப்படி ஃபேல வச்சு தானே மஸ்தர் வச்சு கண்டுபிடிப்போம், இல்லாட்டி தஸ்னியா வச்சு கண்டுபிடிப்போம். அப்ப இது என்னது யகூலு கவுலு அப்படிதான் வாவு தான் வரும். இப்ப இதோடைய அசல் வாவு ஏழால் ஏற்பட்ட அலிஃபாக மாறி இருக்கின்றது. அப்ப அந்த வாவு என்றால் அப்ப இங்கே வாவு தானே வரணும்னு கேட்டீங்கன்னா வாவு வராது. அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செஞ்சுதான் படிக்கணும். சரியா? அதே போல அசவானி, இந்த தஸ்கி தஸ்னியா வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அசா அசவானி, அப்ப வாவு தான் வருது. அப்ப வாவு தான் அசல். ஆனா இங்க வாவு வரணுமே வரலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செஞ்சு படிக்கணும். அப்ப யா அசலா இருந்துச்சுன்னா அதை இதுகாம் மட்டும் செஞ்சா போதும். வாவு அசலா இருந்துச்சுன்னா இந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செஞ்சு என்ன செய்யணும், நம்ம படிக்கணும். சரியா? இதுதான் என்னது இரண்டு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இதே போல் தான் இன்னும் தெளிவாக நாம் பாடத்தில் என்னது கீழே பார்க்க இருக்கின்றோம். சும்மா ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை மட்டும் நாம் இங்கு காட்டுகின்றோம். அடுத்து பாருங்க, வாவ் மூன்றாம் எழுத்து வாவாக இருந்தால் ஆஹ் அது யாவாக மாத்தி இதுகாம் செய்து படிக்க வேண்டும். இங்க செஞ்சிருக்காங்களா, வா யாவாக மாத்தி. இப்ப வாவாக இருந்தால் இதுகாம் செய்து யாவாக மாற்றி இதுகாம் செய்து படிக்க வேண்டும். ஆஹ் இந்த வாவ் என்பது எனது அசல் வாவு இல்லை, என்னதுக்காக வந்துள்ளது? அசலாக இரு ஜாயிதாவாக என்னது ஹசூதுன்ல இந்த வாவ் என்பது ஃபஊலுன் வசனு.
வசனுக்காக வந்த ஜாயிதாவான வாவு. சரியா? சபூரும் என்னது? வாவ் என்பது ஜாயிதாவாக வந்த வாவ். சரியா? இப்படி ஜாயிதாவாக வந்தாலும் சரி, இல்லை என்றால் அசலாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் அந்த வாவை யாவாக மாத்தி தஸ்கீர் செய்துதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். அதே போல்தான் இதுலையும் யா என்பது இந்த யா ரெண்டும் என்னது? ஜாயிதா எதற்காக வந்துள்ளது? ஃபைலுன் வசனுக்காக வந்துள்ளது. இந்த மாதிரி ஃபைலுன் வசனுக்காக வந்தாலும் சரி, இல்லாட்டி அசலாக வந்தாலும் சரி, அது என்ன செய்ய தேவையில்லை, அதை எதுவாக மாற்ற தேவையில்லை, இதுவாக மட்டும் செய்தாலே போதும். சரியா? ஏன்னா தஸ்கீருடைய வசன்ல ஒரு யா வருது. ஃபு ஐலுன் என்பதாக இருக்கட்டும், ஃபு ஐஇலுன் என்ற ரெண்டு வசனையும் பார்த்தா யா வருது. அந்த யாவுக்கு தோதோ யாவா தான் மாத்தி ஆகணும். அந்த இடத்துல வாவு போட்டா என்னவாகாது, நம்ம ஏலான் சட்டத்தின்படி செட் ஆகாது. அதனால தான் என்ன செய்யறோம், வாவா இருந்தா யாவா மாத்துறோம், யாவா இருந்தா அதை அப்படியே படிக்கிறோம். சரியா? வாருங்கள் தெளிவாக இப்ப பஹஸில் பார்ப்போமா? அல் பஹசு ஆய்வு. அல் அஸ்மா உல் முகப்பரத்து, முகப்பரான பெயர் சொல்களாகிறது. முகப்பரான நம்ம பல தடவை சொல்லிவிட்டோம். என்னது இது? முன்னாடி இதை தஸ்கீர் எடுக்கிறோம், எதிலிருந்து தஸ்கீர் எடுக்கிறோமோ அதுதான் முகப்பரான வார்த்தைகள். சரியா? சாதாரண வார்த்தைகள். இது வந்து முகப்பரா என்பதால் பெருசுன்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது. இந்த தஸ்கீரை கவனித்து இது பெருசு என்பதனால் இதுக்கு முகப்பரா என்று என்ன செய்கிறார்கள், கூறுகிறார்கள். இது முசகரு, இது முகப்பரு. சரியா? அப்ப பாருங்க, முகப்பரான பெயர் சொல்களாகிறது. ஃபில் அம்சிலத்தி சாபிகதி, முந்திய உதாரணங்களிலே உள்ள முகப்பரான பெயர் சொல்களாகிறது. சாலிசுஹா, அந்த இஸ்முகளின் முகப்பரான இஸ்முகளின் மூன்றாம் எழுத்தாகிறது. ஹர்ஃபு இல்லத்தின், இல்லத்துடைய ஹர்ஃபாக இருக்கிறது. இப்ப எல்லாத்துலயும் ஹர்ஃபு இல்லத்து, மூணாவது ஹர்ஃபு இல்லத்தான் அலிஃப் இருந்துச்சு. இங்கேயும் அலிஃபு, இங்கே வாவு, இங்கே யா, எல்லாம் ஹர்ஃபு இல்லத்தாக இருக்கிறது மூன்றாம் எழுத்து. வஹுவ ஃபி அம்சலத்தி தாயிஃபத்தில் ஊலா, அந்த அதுவாகிறது, அந்த மூன்றாம் எழுத்தாகிறது. ஃபி அம்சிலத்தி தாயிஃபத்தில் ஊலா, முதல் பகுதியின் உதாரணங்களிலே அந்த மூன்றாம் எழுத்து என்பது அலிஃபுன், அலிஃபாக இருக்கிறது. அஸ்லுஹா யா உன் அவ்வாவுன், அந்த அலிஃபுடைய அசல் யாவாக இருக்குமே அல்லது யாவாக இருக்குமே அத்தகைய அலிஃபாக இருக்கிறது. வஃபி சானியத்தி, இன்னும் இரண்டாவதிலே அலிஃபுன், அப்ப ரெண்டாவதுலே அந்த மூன்றாம் எழுத்தாகிறது அலிஃபுன் அஸ் அலிஃபா இருக்கும். அஸ்லுஹா யா உன் அவ்வாவுன் அவ் ஜாயிதத்துன், அதோடைய அசல் என்பது யாவாக இருக்கும் அல்லது வாவாக இருக்கும் அல்லது அதிகப்படியானதா இருக்கும். அப்ப பாருங்க, இத வாவு யாதான் அசல். ஹவா எஹ்வி, இதுல யா வந்து என்னது, ஆஹ் யா தான் அசலு, அலிஃபா படிக்கிறோம். ஹுதா, அதே போல எஹ்தி, இப்ப யா தான் அசலு, ஆனா அலிஃபா படிக்கிறோம். இங்க அசா அசவானி, வாவு தான் அசலு, இது அலிஃபா படிக்கிறோம். அப்ப இது ரெண்டுத்துக்கும் யா அசலு அலிஃபா படிக்கிறோம், இது வாவு அசலு, அதை என்ன செய்யறோம், நம்ம அலிஃபா படிக்கிறோம். இங்க வந்து பாருங்க, கசால்ல அலிஃப் வந்து ஜா என்னது அசல், அலிஃப் வந்து என்னது, ஆஹ் இந்த அலிஃப் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி யாவிலிருந்து புரண்டு இதோடைய அசல் யா, அது அலிஃபா படிக்கிறோம். இங்க இதோடைய அசல் வாவு, நம்ம என்ன செய்யறோம், அலிஃபா படிக்கிறோம். சரியா? அப்ப இதற்கெல்லாம் அசல் இருக்கிறது, அதை மாத்தி தானே படிக்கிறோம். சரியா? அப்ப பாருங்க, நம்மளுக்கு கீழே என்ன செய்வாங்க, ஒவ்வொன்றும் அசலி சொல்ல போறாங்க. நான் எதுக்கும் ஒரு தடவை காட்டிக்கொண்டேன், வாருங்கள் கீழேயும் பார்ப்போம். சரியா? இப்ப யாவாகவோ அல்லது வாவாகவோ அல்லது ஜாயிதாவாகவோ இருக்கும். வஃபி சாலிசத்தி வாவுன் வஃபி ராபிஅத்தி யா உன். மூன்றாவதுலே அந்த அதிகப்படியான மூன்றாம் எழுத்தாகிறது வாவாக இருக்கிறது. வஃபி ராபிஅத்தி நான்காவது பகுதியிலே யாவாக இருக்கிறது. இப்ப மூன்றாவது பகுதியில வாவாக இருக்கிறது, இன்னும் நான்காவது பகுதியிலே அந்த மூன்றாவது எழுத்து என்பது யாவாக இருக்கிறது. இப்ப பாருங்க, மூன்றாவது பகுதியில வாவ் தானே, அதே போல நான்காவது பகுதியில யாவு தானே இருக்கு மூன்றாவது எழுத்து. பாருங்க, வைதா நதர்த்த இலா தஸ்கீரி ஹாதிஹில் அஸ்மாஇ ஜமீஅன், இந்த இஸ்முகளின் தஸ்கீரின் பக்கம் நீ பார்த்தாயானால், இந்த முக்கப்பரான பெயர்ச்சொல்களின் தஸ்கீரின் பக்கம் நீ பார்த்தாயானால், ஜமீஅன் அனைத்து இஸ்முகளின் தஸ்கீரின் பக்கம் பார்த்தாயானால், ரஐத்த நீ பார்ப்பாய், அன்னல் அலிஃபல் முன்கலிபத்த அன் அஸ்லின், அசலை ஒரு அசலை விட்டும் புரண்ட, நிச்சயமாக ஒரு அலஸ் அசலை விட்டும் புரண்ட அலிஃபாகிறது, துரத்து இலா அஸ்லிஹா, அந்த அலிஃபின் அசலின் பக்கமே திருப்பப்படும் என்பதை நீ பார்ப்பாய். ஃபஇன்கான அஸ்லுஹா யா அன், அந்த அலிஃபின் அசல் ஆகியிருந்தால், யா அன் யாவாக ஆகியிருந்தால், கமா ஃபி ஹவன் வ மத்தாரின், ஹவன் என்ற வார்த்தையிலே இருப்பதை போல, மத்தார் என்ற வார்த்தையிலே உள்ள ஒன்றை போல அந்த அலிஃபின் அசல் யாவாக ஆகியிருந்தால், ருத்தத் இலா அஸ்லிஹா, அந்த அலிஃபின் அந்த அலிஃபுடைய அசலின் பக்கமே அந்த அலிஃப் திருப்பப்படும். அப்ப ஹவன்ல நான் சொன்ன யாதான் அசல், யா எஹ்வி யாதானே, அதே போல தார தீரு இதுல யாதான அசல். அப்ப யாவாக இருந்தால் அந்த அசலின் பக்கமே திருப்பப்படும். ஓதுரிமத் ஃபியா இத்தஸ்கீரி, அப்ப அது இதகாம் செய்யப்படும் ஃபியா இத்தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவிலே. அப்ப தஸ்கீருடைய யா ஃபுஐலுன், அந்த ஃபுஐலுன்ல வரக்கூடிய யா இருக்குல்ல, அந்த யாவிலே இந்த யா என்ன செய்யப்படும், இதுகாம் செய்யப்படும், இணைக்கப்படும், இணைத்து ஷத்துடன் ஓதப்படும். இன்கான அஸ்லுஹா, அந்த அலிஃபின் அசல் ஆகியிருந்தால், வாவன் வாவாக ஆகியிருந்தால், கமாஃபி அசன் வ மகாலின், அசன் என்ற வார்த்தையிலே இருப்பதை போல, மகால் என்ற வார்த்தையிலே உள்ள ஒன்றை போல அந்த அலிஃபின் அசல் வாவாக ஆகியிருந்தால், நம்ம சொன்னால அசவானி வாவு காலை கூலு, இதுக்கும் வாவுதான் அசலு. அப்ப இதோடைய அசல் வாவாக இருந்தா குலிபத் யா அன், அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டு உதுகிமத் ஃபி புரட்டப்படும் புரட்டப்படும் உதுகிமத் ஃபியா இத்தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். அப்ப இதோடைய வா வாவ் தான் அசல், வாவா மாத்தி அந்த வாவை யாவா மாத்தணும். சரி, அலிஃப் அசல்ல அந்த இதோடைய அலிஃப் அலிஃபோடைய அசல் வாவுல இந்த அலிஃபோடைய அசலான வாவா மாத்தி அந்த வாவை யாவா மாத்தி இந்த தஸ்கீருடைய யாவுல இதுகாம் செய்யணும். தஸ்கீருடைய யா இது ஃபுஐலுன் வசன்ல அந்த யா வருதுல, அதான் தஸ்கீருடைய. இல்லாட்டி ஃபுஐலுன் ரெண்டு வசன், நாலு எழுத்துனா ஃபுஐலுன், மூணு மூணு எழுத்துனா ஃபுஐலுன் வசன். இப்ப ஏதோ ஒண்ணு ரெண்டுத்துல யா வருதுல, அதான் தஸ்கீருடைய அந்த யாவிலே இதுகாம் செய்யப்படும். லிஅன்ன இஜ்திமாஅ யா இத்தஸ்கீரி வல் வாவி, தஸ்கீருடைய யா ஒன்றிணைவதாகிறது. வல் வாவி, தஸ்கீருடைய யாவும் வாவும் ஒன்று சேர்வதாகிறது. ஏனென்றால் நிச்சயமாக இந்த யாவும் வாவும் ஒன்று சேர்வதாகிறது. இன்னும் வ சபக இஹ்தாஹுமா, அவ்விரண்டில் ஒன்று முந்துவதாகிறது. பி சுகூனி, சுகூனை கொண்டு முந்துவதாகிறது. மின் அஸ்பாபி கல்பில் வாவி யா அன், வாவை யாவாக புரட்டுவதின் காரணங்களில் இருந்து இருக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணு மட்டும் நம்ம எடுத்து பார்ப்போமா? வாவாக வரக்கூடியது இங்க பாருங்க, ஒண்ணு வாவாக இருக்குது. இப்ப அசன் பாருங்க, அசவுன்னு இருக்கா? இதுக்கு நம்ம உசை உன் அப்படின்னு வா வச்சே படிச்சோம்னா, உசை உன் அப்படின்னு வா வச்சு படிச்சோம்னா யாவும் வாவும் ஒரே இடத்துல வந்துருச்சு. யாவும் யா தஸ்கீருடைய யாவும் வாவும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. ஒன்னும் அவ்விரண்டில் ஒன்று சுக்குனை கொண்டு என்னவாயிருக்குது? முந்தி இருப்பது. இப்ப உசை ஒன், அதுல யாவுக்கு சுக்குன் வருது, அதுக்கு வாவுக்கு தான் ஹரக்கத்து வருது. இப்ப அவ்விரண்டில் ஒன்று என்னவாயிருக்கு? சுக்குனை கொண்டு முந்திருக்கிறது. இவ்வாறு யாவும் வாவும் ஒரு இடத்தில் வந்து அவ்விரண்டில் முதலாவது சுக்குன் உசை உன் மாதிரி யாவும் வாவும் ஒண்ணு சேர்ந்து யாவுல சுக்குன் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து யா முதல் எழுத்துக்கு சுக்குன் இருந்தா அந்த வாவை யாவா மாத்தணும்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே அதான் இங்க போட்டிருக்காங்க. மீன் அஸ்பாபிய கல்பில் வாவி யான், வாவை யாவாக புரட்டும் காரணங்களில் இருந்து இருக்கிறது. பல காரணங்கள் இருக்கிறது. இதுல இதுவும் ஒரு காரணம். யாவும் வாவும் ஒரு இடத்தில் ஒன்னாக வந்து அதில் முதல் எழுத்து சுக்குன் இருந்தால் அதை மாற்ற வேண்டும் என்பது இதிலும் ஒரு காரணம். அதனால்தான் உசை உன் என்பது அந்த வாவை யாவாக மாத்தி உசையுன் அப்படின்னு படிச்சோம். சரியா? பாருங்க. சும்மா பிறகு இன்ன கதரா அன்னல் அலிஃப ஸாயிதத கமா ஃபி கஸாலின், கஸாலிலே இருக்கும் ஒன்றை போல அதிகப்படியான அலிஃப் ஆகிறது. நிச்சயமாக நீ தரா நீ காண்பாய் அண்ணல் அலிஃப ஜாயிதத்தை நிச்சயமா அதிகப்படியான அலிஃப் ஆகிறது. கமாஃபி கசாலின், கசாலிலே உள்ள ஒன்றை போல. வல் அலிஃப வல் வாவ இன்னும் வாவாகிறது. கமாஃபி ஹசூதின், ஹசூதிலே உள்ள ஒன்றை போல. அப்ப இந்த கசால் இருக்குது அல்லவா, இந்த கசால் இருக்க இந்த அலிஃப் என்பது அதிகப்படியானது. ஏன்னா கைன் தான் ஃபா கலிமா, ஜா வந்து ஐன் கலிமா, லாம் வந்து ஆஹ் லாம் கலிமா. அப்ப இந்த அலிஃப் என்பது ஜாயிதா தானே. அதே போல இங்க வா வந்திருக்குல்ல, இதெல்லாம் என்ன ஜாயிதா தான். ஏன்னா ஹா என்பது ஃபா கலிமா, சீன் என்பது ஐன் கலிமா, தால் வந்து லாம் கலிமா. அப்ப இந்த ஹா இந்த வாவ் என்பது என்னது? ஜாயிதா தானே. அதான் சொல்றாங்க, கசாலிலே இருக்கும் ஒன்றை போல அதிகப்படியான அலிஃப் ஆகிறது, மசூதிலே இருக்கும் ஒன்றை போல அதிகப்படியான வாவாகிறது. துக்குலபானி யா அன் துதுகமானி ஃபியா இ தஸ்கீரி, யாவாக அவ்விரண்டும் இந்த அலிஃபும் வாவும் யாவாக புரட்டப்படும், இன்னும் இதுகாம் செய்யப்படும். ஃபியா இ தஸ்கீர், தஸ்கீருடைய யாவிலே ஃபு ஐயிலுன் அந்த யாருக்குள்ள இல்லாட்டி ஃபு ஐயிலுன் அந்த யாவின் தஸ் அந்த யாவின் தஸ் தஸ்கீருடைய யாவிலே இவ்விரண்டும் அலிஃபும் வாவும் இதுகாம் செய்யப்படும், யாவாக புரட்டப்பட்டு இதுகாம் செய்யப்படும். அம்மல் அலிஃபு இன்னும் அலிஃப் ஆகிறது. ஃபலி அன்ன மின் அஸ்பாபி கல்பிஹா யா அன், ஆஹ் ஏனென்றால் நிச்சயமாக இப்ப வாவை யாவா மாத்தணும், அது காரணம் சொல்லிட்டோம். வாவு யாவும் ஒன்னா சேர்ந்து வந்துச்சு, அதனால மாத்தினோம்னு. அப்ப அலிஃபை ஏன் யாவா மாத்துறோம், அதற்கான காரணம் தான் இப்ப விளக்க போறாங்க. வாவும் யாவும் ஒரே இடத்துல வந்துச்சுன்னா முதலாவது சுக்கூன் இருந்தா மாத்தணும்னு நம்ம காரணத்தை சொல்லிட்டாங்க. ஒரு அலிஃபை ஏன் யாவா மாத்தணும், அதுதான் இப்ப நான் படிக்க போறோம். குசா கசாலுன்னு இருக்கு, இந்த அலிஃப் அலிஃபை ஏன் யாவா மாத்தணும், அந்த காரணம் தான் இப்ப படிக்க போறோம். ஏன்னா ஹசூதுன்னு சொல்லியாச்சு, வாவு யா யாவா மாத்தணும்னு. ஏன்னா வாவு யா ஒன்னா வந்துச்சுன்னா என்ன செய்யணும், அதாவது யாவா வாவை யாவா மாத்தணும், அது காரணங்கள் நம்ம இங்க சொல்லியாச்சு. பாப்போமா? அம்மல் அலிஃபு நிச்சயம் அலிஃப் ஆகிறது. ஃபல் என்ன ஏனென்றால் நிச்சயமாக மின் அஸ்பாபி கல்பிஹா யா அன், அந்த அலிஃபை யாவாக புரட்டுவதின் காரணங்களில் இருந்து இருக்கிறது. ஆஹ் அலிஃபை யாவா புரட்டக்கூடிய காரணங்கள் இதிலும் இருக்கிறது. சரியா? ஆஹ் பாருங்க, காரணங்களில் இருந்து இருக்கிறது. உகூஉஹா பஅத யாஇ தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவுக்கு பிறகு அந்த அலிஃப் நிகழ்வது அந்த அலிஃபை யாவாக புரட்டுவதின் காரணங்களில் இருந்து இருக்கிறது. சரியா? இப்ப தஸ்கீருடைய யாவுக்கு பிறகு அலிஃப் நிகழ்ந்தால் அந்த அலிஃபை யாவாக மாற்ற வேண்டும் என்பது எதனுடைய, இதுவும் ஒரு காரணம். ஒரு அலிஃபை யாவாக மாற்றுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். சரியா? தஸ்கீருடைய யாவுக்கு பிறகு அந்த அலிஃப் நிகழ்வது என்பதும் காரணம் தான். அதனால இங்கேயும் என்ன தஸ்கீருடைய யா ஃபு, இப்ப பாருங்க, குசா கசாலுன்னா இது ஃபுஐலுன் வசன படிச்சா ஃபுஐ, அப்ப குசை எப்படி படிக்கணும்? ஃபுஐ குசை லுன் அப்படிதானே படிச்சோம். இந்த இருக்கு பாருங்க, குசையிலுன். அலிஃபுக்கு முன்னாடி ஃபத்தஹோட தான் வரும், வேற நிலைமை இல்லை, அதனால அது படிக்கவே முடியாது. அப்ப குசை அந்த அலிஃபை தான் யாவா மாத்தி சத்து செஞ்சு குசையிலுன் படிக்கிறோம். சரியா? அப்ப இந்த ஃபுஐ வசனுக்கு அப்புறம் அந்த தஸ்கீருடைய யாவுக்கு பிறகு அந்த அலிஃப் நிகழ்வதும் என்னதுதான், ஒரு காரணம் தான். அந்த அலிஃபை யாவாக மாற்றுவதற்கு ஒரு காரணம் தான். சரியா? அம்மல் வாவோ இன்னும் வாவாகிறது. ஃபலிஜ்திமாஇஹா மஅ யாஇ தஸ்கீரி, இன்னும் அந்த வாவு என்பது தஸ்கீருடைய யாவு உடன் ஒண்ணு சேர்வதின் காரணமாக ஒல் ஊலா மின்ஹுமா அவ்விரண்டிலிருந்து அந்த வாவ் யாவிலிருந்து முதலாவது எழுத்தாகிறது சாக்கினத்துன் சாக்கினத்தாக இருப்பதின் காரணமாக அது வாவ் யாவாக புரட்டப்படுது. ஒமின சஹலி இலகுவிலிருந்து இருக்கிறது. அந்தரா நீ காண்பது அன்னல் யா அஸ்ஸானியத கமாஃபி ஹபீபின் ஹபீபிலே இருக்கும் ஒன்றை போல நிச்சயமாக அந்த இரண்டாவது யாவாகிறது துதுகமுஃபியா இத்தஸ்கீரி தஸ்கீருடைய யாவிலே இதுகாம் செய்யப்படும் என்று நீ காண்பது இலகுவான இலகுவானதிலிருந்து இருக்கிறது. இப்ப கடைசியில ஒரு லைனை முடிச்சுட்டாங்க. இந்த கடைசியை பத்தி அதிகமா பேசல, ஏன்னா பேசணும்னு அவசியம் இல்லை, பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். இந்த யா என்னது இந்த ஃபுஐலுன்ல ஹுபையிபுன் என்ன செஞ்சிருக்கோம், அந்த யாவோட அந்த தஸ்கீருடைய யாவோட இணைத்து என்ன செஞ்சிருக்கோம் சொல்லியிருக்கோம். இது ரொம்ப இலகுவானதுல இருந்து இருக்கிறது, அதனால ரொம்ப பேசலன்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. சரியா? இப்ப ரொம்ப இலகுவானது, ஒண்ணுமே இல்லை, யாவா மாத்தணும் அவ்வளவுதான். மொத்தமா எல்லாத்துலயும் என்ன செஞ்சிருக்காங்க, யாவா மாத்தணும். என்ன யாவா மாத்தணும்? அசலா இருந்தா அப்படியே ஸ்ட்ரைட்டாவே யாவா மாத்திரும், இல்லாட்டி வாவா இருந்தா அந்த வாவை யாவா மாத்தி, இல்ல அலிஃபா இருந்தா அந்த அலிஃபை யாவா மாத்தணும், அவ்வளவுதான் பாடம். சரியா? சுருக்கமாக சொல்லணும்னா இந்த மாதிரி மூணாம் எழுத்து என்ன வந்தாலும் சரி, அலிஃபோ வாவோ யாவா வந்தாலும் சரி, தஸ்கீர் அடிக்கும் போது யாவா மாத்தணும். ஆஹ் சரியா? இதற்குரிய காரணங்கள் தான் நம்ம என்ன செஞ்சோம், இவ்வளவு விளக்கமாக படித்தோம். ஆனால் நாம் எந்த இடத்துல யோசிக்காம என்ன செஞ்சிடலாம், மூணாவது எழுத்து எந்த ஒரு இல்லத்துடைய அரிஃப் வந்தாலும் அந்த யாவாக மாத்தி தஸ்கீர் செய்து விட வேண்டியது. சரியா? அல் காயிதத்து சட்டம் பாருங்க, இருநூத்தி பதினைந்தாவது சட்டம். இதற்கான சாலிசுல் இஸ்மி அலிஃபன் அஸ்லியதன், ஒரு பெயர் சொல்லின் மூன்றாம் எழுத்து ஆகியிருந்தால் அலிஃபன் அஸ்லியத்தன் அசல் அலிஃபாக ஆகியிருந்தால் ருத்தத்திலா அஸ்லிஹா அதனுடைய அசலின் பக்கமே திருப்பப்படும். சரியா? ஃபஇன் கான அஸ்லுஹா அந்த அலிஃபின் அசல் யாவாக இருந்தால் உதிரிமத் ஃபியா இத்தஸ்கீரி தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். அப்ப மூன்றாம் எழுத்து அசலான அலிஃபாக இருந்தால், அதாவது ஜாயிதாவான அலிஃப் இல்லை, ஆஹ் அசலான எழு எழுத்து. சரியா? இதுல அலிஃப் என்பது அசல் எழுத்து லாம் கலிமா. அதே போல இங்கேயும் என்னது லா, இது ஐன் கலிமா, இதுல ஐன் கலிமா அசல் எழுத்து இதுல. சரியா? இந்த இந்த அலிஃப் தான் ஜாயிதா. இப்ப நம்ம அசல் எழுத்துக்களை பத்தி பேசுறோம். சரியா? இப்ப அசல் ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமாவில் எதை ஒன்றும் ஒரு அசல் அலிஃபாக ஆகியிருந்தால் ருத்தத்திலா அஸ்லிஹா அந்த அலிஃபின் அசலின் பக்கமே திருப்பப்படும். இப்ப இன்கான அஸ்லுஹா அந்த அலிஃபின் அசல் ஆகியிருந்தால் யா யாவாக இருந்தால் உதிரிமத் ஃபிஹா தஸ்கீர் தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். வைன்கான வாவன் இன்னும் அந்த அசல் வாவாக ஆகியிருந்தால் குலிபத் யா அன் அந்த வாவ் யாவாக புரட்டப்படும். சும்ம உதிரிமத் பிறகு அந்த யாவிலே தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். அதான் அந்த ஃபுஐல் வசன்ல இருக்கக்கூடிய அந்த யாவுடன், இல்லாட்டி ஃபுஐல் வசன்ல இருக்கக்கூடிய அந்த யாவுடன் இணைக்கப்படும். வ இன் கான சாலிசுஹா அலிஃபன் ஜாயிதத்தன் அந்த சாலிசுஹு சாலிசுஹு அந்த இஸ்மின் மூன்றாம் எழுத்து ஆகியிருந்தால் அதிகப்படியான அலிஃபாக, எப்படி கசால்ல இருக்க மாதிரி, அவு வாவன் அல்லது அதி வாவாக ஆகியிருந்தால் குலிபத்தா யா அன் அது யாவாக புரட்டப்படும். அது அதிகப்படியான அலிஃபாக இருந்தாலும் வாவாக இருந்தாலும் யாவாக புரட்டப்படும். வஉதுகி மதா ஃபியா இத்தஸ்கீரி தஸ்கீருடைய யாவிலே அந்த வாவும் யாவும் அந்த அலிஃபும் வாவும் இதுகாம் செய்யப்படும். அந்த அலிஃபும் வாவும் யாவாக புரட்டப்பட்டு அந்த புரட்டப்பட்ட யா என்னவாக ஆக்கப்படும், தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். இன் கான சாலிசுஹு ஒரு இஸ்மின் மூன்றாம் எழுத்து ஆகியிருந்தால் யா அன் யாவாக ஆகியிருந்தால் உதுகிமத் ஃபியா தஸ்கீரி தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். மூன்றாம் எழுத்து என்னது யாவாக இருக்கு, அப்ப யாவில என்னது இந்த மாதிரி மூணாம் எழுத்து யாவா இருந்துச்சுன்னா அது இதுதான் யாவ் தஸ்கீரோட இணைக்கப்படணும். அதே வாவாக இருந்தா என்ன செய்யணும், ஆஹ் அது ஜாயிதாவான ஜாயிதா இருந்தாலும் சரி, இல்ல ஜதுவத்துன்னு இருக்க அசல் அசல் வாவாக இருக்கட்டும், இல்ல ஜாயிதாவான வாவா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி அதை என்ன செய்யணும், யாவா மாத்தி தஸ் இதுகாம் செய்யணும். ஆஹ் இந்த அலிஃப் இருக்குல்ல, இப்ப மூணாம் எழுத்து ஜாயிதாவா கசால இருக்க மாதிரி மூணாம் எழுத்து ஜாயிதாவாக இருந்தால் அதை என்ன செய்யணும், வாவாக மாத்தி அதை அசலை வாவா வாவ்தான் ஜாயிதா தானே, இது ஜாயிதாவான அலிஃபை யாவாக மாத்தி இதுகாம் செய்ய வேண்டும். சரியா? அதான் இங்க நம்ம கடைசியா சொல்லி முடிக்கிறாங்க.
ஆஹ் அலிஃபன் ஜாயிதா, அதிகப்படியான அலிஃபா கசால இருக்க மாதிரி, இல்லாட்டி வாவ், அது அசல் வாவோ ஜா என்னது ஜாயிதா எப்படி இருந்தாலும் சரி, சபூர்ல இருக்க மாதிரி ஜாயிதாவா இருக்கட்டும், இல்லாட்டி ஜதுவத்துல இருக்க மாதிரி அசல் வாவா இருக்கட்டும், எந்த வாவா இருக்கட்டும் யாவாக புரட்டப்பட்டு இன்னும் என்ன செய்யப்படும்? தஸ்கீருடைய யாவிலே இணைக்கப்படும். சரி, அஹ்மைன்கான சாலிசம் மூன்றாவது யாவாக இருக்கிறது. அந்த யா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆஹ் ஜாயிதாவாக இருக்கட்டும் இல்லாட்டி அசலா இருக்கட்டும். எப்படி இந்த மாதிரி ஹபீப்ல கரீம்ல இருக்க இந்த யாலாம் என்னது ஜாயிதா. ஏன்னா ஹா பாபா தான் ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமா. இந்த மதிய மதீனம் படிச்சோம்ல, இல்ல மீ தால் யா நூன் தான் அசல், மீம் வந்து தான் ஜாயிதா. இந்த மீம் ஜாயிதா, தைன் கடன் பட்டவர் சொன்னோம்ல, தைன்ல இருந்து வந்துச்சு. அப்ப தால் யா நூன் தான் அசல். சரியா? அப்ப யா வந்து அசலா இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும் ஜாயிதாவா இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அதை இதுதான் செய்ய வேண்டும். சரி, அல்ஹம்துலில்லாஹ் இந்த பாடம் முழுவதும் கண்டுவிட்டோம். வாருங்கள் தொடர்ந்து அடுத்து உள்ள பாடங்கள் முடிந்து விட்டன. இன்னும் சில கூடுதல் தகவல்களை நம்மளுக்கு தருகிறார்கள். அதை நாம் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் கேள்வி பதில்களை தொடர்ந்து காண்போம். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.